வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மேச ராசி வைகாசி மாத ராசி பலன்கள். மேச ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் கிரகங்களால் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். அதைவிட மிகவும் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்கும். அதில் ஒன்றுதான் சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. யாரிடமாவது காசு பணமோ பொருளோ கடனாக பெறுவதோ அல்லது கொடுப்பதோ முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. திடீர் ஊர் பிரயாணம் ஏற்பட்டால் 2.25 நாட்களுக்கு தள்ளி வைப்பது மிக உத்தமம். இதனால் நிறைய நன்மைகள் நடந்துவிடுமா என்ற கேள்வி கேட்டால் கெடுபலன்களை குறைத்து நற்பலன்களை கொடுக்கும். இதை அனுபவத்தில் உணரலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 9ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025 வைகாசி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:09 விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பம் ஆகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 11/6/2025 வைகாசி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை இரவு 9:04 தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். வைகாசி மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். மேச ராசியான உங்களுக்கு உங்களுடைய சொந்த ராசியில் புதன் பகவான் சஞ்சாரம் செய்வது புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகளால் லாபங்களும் நற்பலன்களும் நடக்கும். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியில் சஞ்சாரம் செய்வதால் கோபத்தையும் ஆத்திரத்தையும் நீங்கள் பொறுமையாக இருந்து இதை நீங்கள் கட்டுப்படுத்தினால் மிகப்பெரிய நற்பலன் நடக்கும். குரு பகவான் பயிற்சி பெற்று ராசிக்கு 3இல் அமருகிறார். ராசிக்கு 3 என்பது மிகவும் கடினமான உடல் உபாதைகளும் தேவையில்லாத பிரச்சனைகளும் கொடுப்பது. இப்பொழுது மூன்றாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் காலம் முயற்சிகளில் தடையும் வீணான குழப்பங்களும் கொடுக்கும். இதை முன்கூட்டியே நீங்கள் அறிவதால் நேரம் சரியில்லைன்னு பொறுமையாக இருங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அமைதியாக எதிர்கொள்ளுங்க, நன்மைகள் நடக்கும். செவ்வாய் பகவான் நீசம் பெற்று ராசிக்கு 4இல் இருக்கிறார். இம்மாதம் பயிற்சி பெற்று ஐந்தாம் ராசிக்கு வந்து விடுவார். பெரிதளவு பாதகம் இல்லை. கேது பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 5இல் பயிற்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். கேது பகவானால் எந்த பாதகமும் இல்லை, நற்பலன்கள் நடக்கும். மேசராசியான உங்களுக்கு ராகு பகவான் ராசிக்கு 11இல் அமர்ந்திருக்கிறார். ஒரு பக்கம் ஏழரை சனியில் விரயச்சனியாக சனி பகவான் அமர்ந்திருப்பது, மூன்றாம் ராசியில் குரு பகவான் அமர்ந்திருப்பதை பாதகம். இந்த பாதகங்களை தடுத்து நற்பலன்களை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் ராகு பகவான் இருக்கிறார். கட்டாயம் செய்வார். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடப்பு திசா நல்ல நிலையில் இருந்தால் நற்பலன்கள் அதிகரிக்கும். தசா சரியில்லாதவர்களுக்கு கூட நற்பலன்கள் நடக்கும். ஆனால் அது பெரிதளவு வெற்றியாக இல்லாமல் சொற்ப பலன்களாக தந்து விடுவார். எதற்காக 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நற்பலன்களை குறைத்து கொடுப்பார் என்று சொல்லக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறேன் என்றால், விரயச்சனி என்றாலே வீணான விரயங்களை தரக்கூடிய அமைப்பில் இருப்பார்.
மூன்றாம் இடத்தில் குரு பகவான் என்றாலே பல வகையான முன்னேற்ற தடைகளை தரக்கூடிய அமைப்பு. பொறுமையாக நிதானமாக மேசராசிக்காரங்க யோசிக்கணும். இப்போது சனி பகவானும் கெட்டது செய்வார், குரு பகவானும் கெட்டது செய்வார். சனி பகவான் நாம் செய்த கர்ம பலன்களை வேறறுக்கக்கூடிய ஒரு நீதிமான். குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது பொருளாதாரத்தில் உயர்வை தந்தால், மூன்றாம் இடத்தில் முயற்சிகள் அனைத்திற்கும் தோல்விகளை தரக்கூடிய ஸ்தானம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் அதற்கு பொருளாதாரம் மிகவும் முக்கியம். அந்த பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் இந்த சனியும் குருவும் தரக்கூடிய பாதகத்தை தடுத்து அதற்கு பிறகுதான் உங்களுக்கு நற்பலன்களை தர வேண்டும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் முடியும். சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது நன்மைகளை செய்திருப்பார். இப்பொழுது அவர் விரயச்சனியாக மாறிவிட்டார். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 7.5 நாட்டு சனி. இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் பாதகங்களை தடுக்கக்கூடிய ஸ்தானத்தில், அதை தடுத்து நற்பலன்களை தரக்கூடிய ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது நற்பலன்களை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். இதுவுடன் சேர்ந்து தசாவும் நல்ல நிலையில் இருந்தால் பெருசாக பாதகம் இல்லை. சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் பட்டறிவை தருபவர். அவமானங்களை, தொழில் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் உறவு சிக்கல்களையும் தந்தாலும் அதன் மூலியமாக நமக்கு அனுபவ பாடங்களை தருவார். குரு பகவான் அப்படி கிடையாது. இருக்கும் இடத்திற்கு தக்கவாறு பலன்களை கொடுத்து வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் பொருளாதாரம், வரவு செலவு என்றால் என்ன என்பதை உணர்த்துவார். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவ பலன்களை செய்து மனிதர்களை பக்குவப்படுத்தும். அந்த வகையில் ராகு பகவான் மற்ற கிரகங்கள் செய்கின்ற கெடுதல்களை தடுத்து நற்பலன்களை செய்ய வேண்டும். தசா நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. அடுத்தது சுக்கிர பகவான். உங்கள் ராசிக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று 12ஆம் ராசியில் இருப்பது மறைமுக வருமானங்கள் கட்டாயமாக வரும். மறைமுகமான வருமானம்னு கேட்டிங்கன்னாக்கா அதிர்ஷ்டத்தை நோக்கி போகக்கூடாது. அதிர்ஷ்டம் என்பது அதிர்ஷ்டம், நாம முயற்சி செய்தால் பெரும் கஷ்டம். ஆகையால் மேசராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் 12ஆம் ராசியில் உச்சம் பெற்று அமருவது என்பது உங்களுக்கு செய்கின்ற தொழிலில் திடீர் தனலாபங்கள், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றிகளை கொடுப்பார். ஏழாம் பாவத்தின் அதிபதி உச்சம் பெற்றாலே பொருளாதார உயர்வு, பொன்பொருள் சேர்க்கை கட்டாயம் உண்டு. ஆனால் எந்த பலன்கள் எப்படி இருந்தாலும் சரி, தசா வலிமையாக இருக்க வேண்டும். தசா சரியில்லாதவர்களுக்குத்தான் எந்த கிரகம் நல்லா இருந்தாலும் நல்ல நிலையில் அமர்ந்தாலும் நற்பலன்கள் நடப்பது போல தெரிந்து அதற்கு பிறகு சொற்ப பலன்களாக கொடுத்து விட்டு போய்விடும். இது ஒவ்வொரு பதிவிலையும் மாத பலன்களாக இருந்தாலும் சரி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும் சரி, கிரகங்கள் வக்கரம் பெறும்போது அதிசாரம் பெறும்போது எல்லாமே சொல்லுவது தான். எந்த கிரகங்கள் எந்த நிலையிலான அமரட்டும், அஷ்டம சனியாக கூட இருக்கட்டுமே, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நற்பலன்களை அதிகமாக தரக்கூடிய ஸ்தானத்தில் அமருவது சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசா தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்கிறீர்களோ உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் முதல்ல. சரி, ஜாதகமே சரியில்லாமல் இருக்குது, நேரமும் சரியில்லாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் இருக்குது. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நவகிரகங்களில் 9 கிரகங்களையும் வலம் வந்து மனமாற மனம் உருகி வேண்டி வந்தாலே குறைகளும் கஷ்டங்களும் விலகி நற்பலன்கள் கொடுக்க ஆரம்பிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.